Praise the Lord. பூங்கா ஒன்றில் அமர்ந்திருந்த சிறுவன் கையில் வேதாகமத்தை வைத்துக்கொண்டு உரத்த குரலில் ஆண்டவரை துதித்துக் கொண்டிருந்தான். அப்போது அங்கு வந்த விஞ்ஞானி ஒருவர், எதற்காக உன் தேவனை இப்படி சத்தமிட்டு துதிக்கிறாய் என்றார். சிறுவன் கூறினான், என் ஆண்டவர் செங்கடலை இரண்டாக பிளந்து தம் ஜனமாகிய இஸ்ரவேலரை வழி நடத்தியிருக்கிறார் என்று வாசித்தேன். அதனால் தான் அவரை துதிக்கிறேன் என்றான். விஞ்ஞானி கூறினார், நீ நினைப்பது போல செங்கடல் ஆழமான கடல் இல்லை. அது வெறும் 10 இன்ச் ஆழம் மட்டுமே கொண்டது. அதை பிரிப்பதும் இஸ்ரவேலரை வழி நடத்துவதும் ஒன்றும் பெரிய காரியமில்லை. ஆகவே இதில் ஆண்டவரை புகழ்ந்து பாட ஒன்றுமில்லை. வேதத்தை பொறுத்தமட்டில் அவன் கண்களை திறந்து விட்டோம் என்று மகிழ்ந்தார் விஞ்ஞானி. அடுத்த நிமிடம் மீண்டும் பாடி துதிக்க ஆரம்பித்தான் சிறுவன். சத்தம் கேட்டு திரும்பிய விஞ்ஞானி, இனியும் ஏன் துதிக்கிறாய் என்றான். சிறுவன் கூறினான், இஸ்ரவேலரை தண்ணீரின் நடுவே நடத்தியது மட்டுமன்றி பார்வோனையும் அவனது ரதங்களையும் குதிரை வீரரையும் அந்த 10 இன்ச் மட்டுமே ஆழமான கடலில் மூழ்கி மடிந்து போக பண்ணின ஆண்டவர் எவ்வளவு பெரியவர், அதை எண்ணி துதிக்கிறேன் என்றான். விஞ்ஞானியின் முகம் அப்படியே சுருங்கி போனது. எனக்கு அருமையானவர்களே, எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்ட நாள் முதல் தேவன் அவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து வந்தார். பார்வோனுடைய குதிரையையும் குதிரை வீரர்களையும் கடலிலே தள்ளினார். ஆழி அவர்களை மூடிக்கொண்டது. கல்லை போல ஆழங்களில் அமிழ்ந்து போனார்கள். தொடருவேன், பிடிப்பேன், என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என பார்வோன் சொன்னான். ஆனால் ஆண்டவர் தம்முடைய காற்றை வீச பண்ணின போது கடல் அவர்களை மூடிக்கொண்டது. திரளான தண்ணீர்களில் ஈயம் போல அமிழ்ந்து போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்களோ வனாந்தரத்தில் 40 வருஷமளவும் நடந்த போதும் அவர்கள் வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, அவர்கள் கால் வீங்கவும் இல்லை, காலில் பாதரட்சை பழைமையாய் போகவும் இல்லை. மோசே மரணமடையும் 120 வயது வரை கண் இருளடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை. ஆம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்ய வல்லமையுள்ள தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய காத்திருக்கிறார். கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாயிருக்கிறார். அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாதது. எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர் அவர். உங்கள் வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.